அனைவருக்கும் வணக்கம். ஒரு பாவத்தை பார்க்கக்கூடிய கோள்களும் ஒரு பாவத்தில் நின்ற கோள்களும் ஒரு பாவாதிபதி நின்ற நட்சத்திரம் மட்டுமே ஒரு பாவத்தின் வழியாக கிடைக்கக்கூடிய நன்மை தீமைகளையும் கர்ம வினை என்ன, அதன் ஒட்டி நம்ம அனுபவிக்கக்கூடிய சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் சொல்லக்கூடியது. லக்னத்துக்கு ஏழாம் இடம் கலத்திர பாவத்தை கிரகம் பார்வை சேர்த்துகிறதோ, எந்த கிரகம் அமைந்துள்ளதோ அதன் சார்ந்த வகையில் மட்டுமே நமக்கு வரக்கூடிய மனைவி கணவன் எந்த குணாதிசயத்தோடு இருப்பாங்க, அவங்களோட நம்ம எந்த அளவுக்கு ஒத்து செல்கிறோம், விட்டு கொடுத்து செல்கிறோம் சொல்லக்கூடியது தான் ஏழாம் பாவம். ஒரு கிரகம் அமைவு பெற்றிருந்து பகவான் பார்க்கிற சொல்லும்போது வரக்கூடிய கணவனோ மனைவியோ அவங்களுடைய தன்மை சனியோடைய காரகத்துவத்தையும் சனி எந்த தன்மையான குணங்களை கொண்டவரோ அதன் அடிப்படையில் மட்டுமே வரக்கூடிய கலத்திரம் அமையும். லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல ஒரு பாவகிரகம் இருந்து இன்னொரு பாவகிரகம் நீச்சம் பெற்ற கிரகங்கள் லக்னத்துக்கு ஏழாம் இடத்தை பார்க்கும்போது அந்த குணத்தை ஒட்டிய கணவனும் மனைவியை தான் நிச்சயமாக அமைவாங்க. இடத்தை வந்து எனக்கு வந்து பாவகிரகங்கள் பார்க்குது, வக்கரம் பெற்ற கிரகங்கள் பார்க்குது, நீச்சம் பெற்ற கிரகங்கள் பார்க்குது. ஆனால் என்னுடைய கணவர் ரொம்ப நல்ல கணவர், ரொம்ப அருமையான கணவர், வாழ்க்கையில் எல்லாமே இருக்குன்னு வந்து வெளியில் நம்ம சொல்லிக்கலாம். ஆனால் உண்மை நிலை என்னன்னு பார்த்தீங்கன்னா கிரகங்கள் எப்பயுமே மாறாது. கிரகங்களுடைய குணம் என்ன, ஒரு கிரகம் பலம் பெற்று ஒரு பாவத்தை பார்க்குதுன்னா அந்த பாவம் அந்த பாவம் சம்பந்தப்பட்ட வகையில் வந்து நமக்கு வாழ்க்கையில் சிறப்புகள் மட்டுமே வரும். பெற்ற கிரகங்கள், நீச்சம் பெற்ற கிரகங்கள், அஸ்தமனம் பெற்ற கிரகங்கள் ஒரு பாவத்தை பார்க்குன்னு சொல்லும்போது அந்த நீச்சம் வக்கரம் அஸ்தமனத்துக்குரிய குறைகளை தந்தே தீரும். நான் வந்து பார்க்கும் பொழுது அவர் மிதுன லக்னத்தில் வந்து பிறந்திருக்காரு. மிதுன லக்னத்தில் பிறந்து லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல குரு பகவான் அமர்ந்திருக்காரு. ஏழாம் இடத்தில் பாதகாதிபதியாகி அவரே கலத்திராதிபதியாகி வக்கரம் பெற்று அமர்ந்திருக்காரு. அவரே பத்தாம் இடத்திலிருந்து சனி பகவான் கேது சந்திரனோட சேர்ந்து பார்க்கிறாரு. அவர் என்கிட்ட ஜாதகத்தை வந்து பொருத்தம் பார்க்க வரும்பொழுது மிகப்பெரிய குழப்பம். ஜாதகத்தில் வந்து பொருத்தங்கள் வந்து ஓகே தான், இதை வந்து நீங்கள் முடிக்கலாம், ஒன்றும் பயப்பட தேவையில்லை, நெகட்டிவாக எதுவும் காட்டலை, பிரசனத்துலையும் காட்டலை, நீங்கள் தாராளமாக நீங்கள் மூவ் பண்ணுங்க சொல்லும்போது எனக்கு சுத்தமாக பொண்ணு பொண்ணை பார்த்தா நமக்கு ஒரு ஈர்ப்பு வரும், ஒரு அட்ராக்ஷன் வரும் வந்து எனக்கு வந்து ஃபீல் வர மாட்டேது. வீட்டில் வந்து எங்கள் அப்பா அம்மா சம்மதிக்க வைத்து நிச்சயதார்த்தமே பண்ணியாச்சு, மண்டபத்தையே ஆகஸ்ட் மாதம் கல்யாணம் மண்டபத்தையும் புக் பண்ணியாச்சு. எனக்கு இப்போ என்ன முடிவு பண்ணுறதுன்னே எனக்கு உண்மையே தெரியல. நிச்சயம் ஆன பிறகு எங்கள் அம்மாவுக்கு திடீர்னு கீழே விழுந்துட்டாங்க, அவங்க சைடில் சில இழப்புகள் இந்தமாரி இருந்தாலும் எனக்கு வந்து சுத்தமாக ஏதோ பொருந்தாத தம்பதியாக வாழ்க்கை அமைஞ்சிருமோ என்ற ஒரு பயத்தில் என்கிட்ட அவருடைய ஜாதகத்தில் வந்து ஏழில் குரு வக்கரமாக இருக்குது, பத்தாம் இடத்துல சனி சந்திரன் கேது. பொதுவாகவே இந்த கல்யாண வாழ்க்கையில் வந்து இந்த சனிச்சந்திரன் தான் வந்து பங்களிப்பு தருகிறது. அந்த கல்யாண வாழ்க்கை, அந்த கல்யாணத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட குழப்பங்கள். இந்த திருமணம் பண்ணலாமா வேணாமா, நிறுத்திடலாமா, ரெண்டும் ரெண்டு மனசாகவே இருக்கும். அப்போ பெரும்பாலான ஜாதகங்கள் பார்க்கும்போது சனிச்சந்திரனுடைய சேர்க்கை இருக்கும். அவங்க திருமணம் நிச்சயமாகி நின்று போயிருக்கும். சிலருக்கு கல்யாணத்துக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடி நின்று போயிடும். அதேமாதிரி நிறைய பேர் நடந்திருக்கு. இதில் வந்து அதிகமாக ஆண்கள் பாதிக்கப்படுறாங்க. இப்போ இவர் ஜாதகத்தை பத்தில் வந்து சனி சந்திரன் கேது அமர்ந்திருக்கு. சனி பத்தாம் பருவ லக்னத்துக்கு ஏழாம் இடத்தை பார்க்க. இவரோட ஜாதகத்தை வந்து பேசிக்காகவே இவருக்கு என்னன்னா, இந்த வீட்டில் பார்த்த ஒரு பெண்ணு, எனக்கு அது பெண்ணு வந்து பிடிச்சிருக்கு பிடிக்காம இருக்குது, எனக்கு ஆனால் ஈர்ப்பு இல்லை, ஒரு அட்ராக்ஷன் இல்லாமல் எனக்கு மனசில் இருக்குது, அது எப்படி எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லும்பொழுது அவர்கிட்ட சொன்ன விஷயம்னா, நீங்கள் வீட்டில் பார்த்து ஒரு பொண்ணை திருமணம் பண்ணுறாங்கன்னா இந்த பொண்ணு கிடையாது, உலகத்தில் எந்த பொண்ணை பார்த்தாலும் உங்களுக்கு ஆரம்பத்தில் பிடிக்காது. பிடிச்சி திருமணம் பண்ணாலும் அந்த வாழ்க்கை நிலைக்காது. ஏன்னா அந்த இடத்துல வந்து குரு வக்கரமாக இருக்காரு, சனி சந்திரன் சேர்ந்து கேதோடு சேர்ந்து பார்க்குறாரு. அப்போ சனி எட்டாம் அதிபதியும் பாக்கியாதிபதியும் சனி தான். இந்த சனி பத்தாம் பார்வையாக லக்னத்து ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய பாதகாதிபதியை வக்கரம்பட்ட குருவை பார்க்கும் பொழுது இந்த சனி யாரோட சேர்ந்து பார்க்குறாரு? சந்திரன் கேதோட சேர்ந்து பார்க்குறாரு. அப்ப திருமணத்துக்கு முன்பு அவருக்கு ஒரு பெண்ணை பார்க்கும் பொழுது ஆரம்பத்தில் பிடிக்காது, ஒரு குழப்பமான மனநிலையில் தான் அவர் வந்து இருப்பார் என்பது வந்து ஏற்கனவே எழுதப்பட்ட விதி. இந்த பொண்ணு இல்லை, எந்த பொண்ணாலும் அதே தான். வக்கரம் பெற்று அமர்ந்து சனி பகவான் ஒரு பெண்ணை ஆரம்பத்தில் திருமணம் பண்ணும்போது பிடிக்காது. சிறிது காலத்துக்கு பிறகு இவரே எதிர்பார்க்காத அளவுக்கு, நான் எதிர்பார்க்கவே இல்லை, இந்த அளவுக்கு எனக்கு வந்து அமர்ந்திருக்காங்க, இல்லை கணவன் அமர்ந்திருக்காங்கன்னு சொல்லி சந்தோஷப்படக்கூடிய ஒரு ஆனந்தத்தை தர தரக்கூடியது. சனி கேது சந்திரன் சேர்ந்துருக்குன்னா அந்த காரகத்துவத்தோட சார்ந்த வகையில் ஒரு பெண் வந்துச்சுன்னா அதான் மேட்சிங் பொருத்தம். முடிச்சிருக்காங்க. வந்து விருப்பங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடி சொல்லிட்டாங்க, நான் வந்து ஏதாவது காலேஜ் லெக்சராக போகணுன்னு ஆசைப்பட்றேன். சனி கேது தொடர்பே ஒரு ரிசர்ச்சு பிஹெச்டி சம்மந்தப்பட்ட முடிக்கக்கூடிய விஷயமும், சந்திரன் கேது சொல்லும்போது ஆசிரியர் சனியோடு சேர்ந்துருக்கு, அது அந்த பொண்ணோட ஜீவனும் கர்மா தான், ஒரு மற்றவங்களுக்கு வந்து போதிக்கிறது தான் கர்மா. சனி சந்திரன் கேது பத்தாம் இடத்தை பார்க்குது, உங்களை ஆரம்பத்தில் பிடிக்காது, திருமணமான பிறகு வந்து நல்ல ஒரு வாழ்க்கை ஒரு அமைப்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த பெண்ணும் உங்கள் ஜாதகத்தில் எழுதப்பட்டதுபடியே அந்த பொண்ணு ரிசர்ச்சில் சம்மந்தப்பட்டு படிக்கிறாங்க, பிஹெச்டி பண்ணுறாங்க. ஸோ வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு சிம்பிளான ஒரு பரிகாரம். இப்போ உங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய அந்த விஷயத்துக்கு ஒரு பரிகாரத்தை வந்து நான் பிரசன்ன அடிப்படையில் சில விஷயங்களை சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி சரி செப்பல் சம்மந்தப்பட்டு சொல்லியிருந்தேன். அப்போ என்ன சொன்னாருன்னா, அவர் என்னுடைய பெரியம்மா ஒருத்தவங்க வந்து செப்பல் கேட்டாங்க, வாங்கி தர கேட்டாங்க, வாங்கி தர வேண்டியதானு கேட்டேன். நான் வாங்கி கொடுத்துட்டேன் சொன்னார். அப்போ நான் சொன்னேன், அவங்க பெரியம்மா வந்து செப்பல் கேட்டால் வாங்கி கொடுத்தீங்கன்னு சொல்லும்போது அவங்க விடோவாக இருப்பாங்க. ஆமாம் சார், அவங்க விடோ கணவன் வந்துட்டார், குழந்தை இருக்காதுன்னு சொன்னேன். சார் ஆமாம் சார் குழந்தை இருக்கா சார், எப்படி சார் சொன்னீங்க? அதுதான் நம்ம ஒரு ஜாதகத்தை பார்க்குறோன்னா அந்த ஜாதகத்துடைய கிரக நிலைகள், அந்த கிரகம் சார்ந்த விஷயங்கள் வந்து கரெக்டாக மேட்சிங் ஆச்சுன்னா நம்ம பார்க்குற விஷயங்கள் வந்து நமக்காக எழுதப்பட்டது, நமக்கானது. நம்ம அதை வந்து வாழ்க்கையில் வந்து கடந்து சென்றே ஆகணும்.
நம்ம அதை கணக்காமல் தப்பிக்க முடியாது. நம்ம ஜாதகத்துடைய பார்க்கற நோக்கம் என்னன்னா, நமக்கு ஒரு பிரச்சனைக்கான ஒரு விஷயத்தில் தவறாக மாட்டிக்கிட்டு, அதாவது உள்ளேயும் போக முடியல வெளியிலையும் வர முடியல, மாட்டிக்கிட்டு தவிர்க்காம தவிர்க்க தான் நம்ம ஜாதகம் பார்க்குறோமே. நன்றி, வணக்கம்.